கிளிநொச்சியில் அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு தானே சிபார்சு கடிதம் வழங்கியதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க அரசினால் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதுபான சாலை உரிமம் வழங்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டும் நோக்கத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களை வளைத்து போட ரணில் விக்ரமசிங்க இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் ரணில் அரசில் பல தமிழ் எம்பிக்களுக்கும் மதுபான சாலை உரிமம் பெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி, இபிடிபி, ரெலோ உள்ளிட்ட கட்சிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டு வந்த நிலையில் தற்போது புதிதாக விக்னேஸ்வரனின் பெயரும் இதில் பேசப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் தனது மாவட்டத்தைச் சேர்ந்த பெண்ணொருவர் கிளிநொச்சியில் மதுபான சாலை அமைக்க சிபாரிசு கடிதம் கேட்டார். அதற்கான சிபாரிசு கடிதம் வழங்கினேன். அதற்கு பின்னர் என்ன நடந்ததென எனக்கு தெரியாது என விக்னேஸ்வரன் கூறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.